நானும் அப்படியே சொல்றேன், ஆனா நான் அவருக்கு சித்தப்பா இருந்தாலும் பேரு சிவண்ணா, அதனால அண்ணான்னு கூப்பிடுறாரு. இந்த அன்புக்கு நான் எப்படி அடிபணியாம இருக்க முடியும்? உங்கள் பிரதிநிதியாக அங்கிருந்து கன்னடத்தை
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான கொஞ்சம் சூடான விவாதத்துக்குள்ள போக போறோம். நடிகர் kamalhaasan உங்களுக்கு தெரியும், அவர் கன்னட மொழி தமிழ்ல இருந்து பிறந்தது அப்படின்னு ஒரு கருத்து சொன்னார். அது பெரிய சர்ச்சையா மாறிடுச்சு. சோ அதனோட பின்னணி என்ன, இந்த மொழி பெருமை, கருத்து சுதந்திரம், இது எல்லாத்தையும் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
எப்படி பண்ணீங்க அந்த காட்சியன்னு என்கிட்ட சின்ன பையன், நான் 21 வயசு. அண்ணா ராஜ்குமார் அண்ணா வந்து என்கிட்ட கேட்பாரு, அந்த காட்சி எப்படி ஆஹா அப்படின்பாரு. நிஜமா சொல்றாரா இல்ல சும்மா சொல்றாரா? ஆனா ஒவ்வொரு வாட்டி பார்க்கும்போது இன்னொருத்தரை கூப்பிட்டு சொல்லுவாரு. என்னுடைய ராஜபார்வை படத்துக்கு முதல்ல வந்து கிளாப் எல்லாம் காட்டி ஆரம்பிச்சு வச்சது மட்டும் இல்லை, புஷ்பக் படம் நாங்கள் பெங்களூர்ல எடுக்கும்போது அதுக்கும் அவர் தான் கிளாப் கொடுத்து ஆரம்பிச்சு வச்சாரு. இது அந்த ஊரில் இருக்கும் என் குடும்பம், அதனால தான் அவர் இங்கே வந்திருக்காரு. அதனால தான் நான் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பித்தேன். அதில் தமிழிலிருந்து பிறந்தது தான் உங்கள் பாஷையும். அதனால் நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
இதுக்கு ஆதாரமா நாம எடுத்துக்கிறது எழுத்தாளர் perumalmurugan எழுதின ஒரு கட்டுரை. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த திராவிட மொழிகளோட தோற்றம் பத்தின வெவ்வேறு கருத்துக்கள் என்ன, இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் என்ன, கருத்து சுதந்திரத்தோட எல்லை என்ன, இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். சரிதானே?
சரி.
ஓகே, ஆரம்பிக்கலாம். kamalhaasan சொல்ல இந்த கருத்து இது ஒன்னும் புதுசு இல்லைன்னு முருகன் சொல்றாரு இல்லையா?
ஆமா ஆமா, அது கரெக்ட். இது கிட்டத்தட்ட ஒரு 2 நூற்றாண்டாவே தமிழ் அறிவுச்சூழல்ல பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். இதுல முக்கியமா ரெண்டு விதமான மொழியியல் பார்வை இருக்கு. ஒன்னு ராபர்ட் கால்டுவெல் மாதிரி மொழியியலாளர்கள் சொன்னது. அதாவது எல்லா திராவிட மொழிகளும் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாமே ஒரு பொதுவான மூல மொழியிலிருந்து வந்தது. புரோட்டோ டிராவிடியன் அப்படின்னு சொல்வாங்க.
அந்த ஆதி திராவிட மொழி.
அதேதான். இதுதான் உலக அளவுல தமிழ்நாட்டுக்கு வெளியிலையும் பெரும்பாலான மொழியியலாளர்கள் ஏத்துக்கிற ஒரு பார்வை.
சரி, இன்னொன்னு சொன்னீங்களே.
அது இன்னொன்னு தமிழ்நாட்டுக்குள்ள சில தமிழ் தேசியவாதிகள் மத்தியில வலுவா இருக்கிற பார்வை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மற்ற திராவிட மொழிகள் மட்டும் இல்ல, ஒரு படி மேல போய் உலகத்துல இருக்கிற பல மொழிகளுக்குமே தமிழ் தான் மூலம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த பார்வைக்கு மொழியியல் ரீதியா தமிழ்நாட்டுக்கு வெளியில அந்த அளவுக்கு பரவலான அங்கீகாரம் இல்ல. அதுக்கு என்ன சொல்றது, போதுமான வலுவான ஆதாரங்கள் இல்லைங்கிறது ஒரு முக்கிய காரணம்.
புரியுது. அப்போ perumalmurugan இந்த விஷயத்தை எப்படி பாக்குறாரு? பொது மேடையில பேசும்போது என்ன கவனிக்கணும்னு ஒரு சொல்றாரு?
முருகன் வந்து இத ரொம்ப சென்சிட்டிவான அரசியல் கலந்த ஒரு விஷயமா பாக்குறாரு. ஏன்னா மொழிங்கிறது வெறும் பேசுற கருவி இல்ல, அது ஒரு அடையாளம், நம்மோட அடையாளம். அதனால பொது மேடையில பேசும்போது இந்த திராவிட மொழிகளுக்குள்ள இருக்கிற பொதுவான அம்சம், அந்த ஒரு மூலத்தை பத்தி, அந்த சகோதரத்துவத்தை பத்தி பேசுனா அது ஒரு நல்லிணக்கத்தை வளர்க்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
அப்போ நேரடியா தமிழ் தான் எல்லாத்துக்கும் மூலம் அப்படின்னு சொல்றதுல என்ன சிக்கல் இருக்கு? முருகன் என்ன ஆபத்து இருக்குன்னு சொல்றாரு?
முக்கியமான சிக்கல் என்னன்னா, அப்படி சொல்றப்போ மற்ற மொழி பேசுறவங்க, உதாரணமா கன்னடம் பேசுறவங்க, தெலுங்கு பேசுறவங்க, அவங்க வந்து தங்களோட மொழியையும் அடையாளத்தையும் நாம குறைச்சு மதிப்பிடுறோமோ, இது ஒரு மாதிரி தமிழ் மேலாதிக்கத்தை திணிக்கிற மாதிரி இருக்கோ அப்படின்னு அவங்க உணர வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமா, அது சரிதான்.
இது வந்து சில பேருக்கு பழைய பெருமைகளை பேசி ஒரு திருப்தி அடைய உதவலாம். ஆனா இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல்ல இது தமிழ்நாட்டை மற்ற மாநிலங்கள்ல இருந்து கொஞ்சம் தனிமைப்படுத்துறதுக்கு தான் வழிவகுக்கும். வலுவான ஆதாரம் இல்லாம இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப அழுத்தி சொல்றது தேவையற்ற ஒரு கசப்புணர்வை, பதற்றத்தை உருவாக்கும்னு முருகன் எச்சரிக்கிறார்.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்போ பெருமைப்பட வேற விஷயங்கள் இல்லையா? எதுல பெருமைப்படணும்னு முருகன் சொல்றாரு?
அங்கதான் முருகன் ஒரு கல்து மாற்று வழியே சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழோட உண்மையான பெருமைக்கு குறைச்சலே இல்ல. அதனோட தொன்மை, பல்லாயிரம் வருஷ வரலாறு, அதனோட இலக்கிய வளம், அதோட தொடர்ச்சியான மரபு, இதுவே போதும். இதுதான் நம்மளோட உண்மையான பலம். இத வந்து உலகத்துக்கு கொண்டு போகணும். இப்போ கீதாஞ்சலி ஸ்ரீயோட நாவலுக்கு சர்வதேச புக்கர் பரிசு கிடைச்சது இல்லையா? அந்த மாதிரி தமிழோட சாதனைகளை உலக அரங்கில் கொண்டு போய் சேர்க்கிறதா உண்மையான பெருமை. தேவையில்லாம மத்தவங்கள சீன்ற மாதிரி நிரூபிக்கப்படாத விஷயங்களை சொல்லி பெருமை தேடிக்க வேண்டாங்கிறதான் அவர் கருத்து.
சரி, இப்போ கமலோட நோக்கத்துக்கு வருவோம். அவர் ஏன் அப்படி சொன்னாரு? வேணும்னே பிரச்சனை பண்ண நினைச்சாரான்னு கட்டுரையில எதுவும் இருக்கா?
முருகன் வந்து கமலோட நோக்கத்தை சந்தேகப்பட தேவையில்லைன்னு தான் சொல்றாரு. ஒருவேளை அந்த மேடையில கன்னட நடிகர் சிவராஜ்குமார் பக்கத்துல இருந்ததால ஒரு நல்லெண்ண அடிப்படையில இரண்டு மொழிக்குமான ஒற்றுமைய சொல்ல, சகோதர மொழிகள் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்ல வந்திருக்கலாம். அப்போ இயல்பா தமிழ் அறிவுலகத்துல இருக்கிற இந்த தமிழே மூலம்ங்கிற கருத்து அவருக்கு ஞாபகம் வந்திருக்கலாம். நோக்கம் எதுவா வேணா இருக்கலாம், ஆனா அந்த கருத்து சொல்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு, கருத்து சுதந்திரம் இருக்கு. அதுல யாருக்காவது மாற்று கருத்து இருந்தா அதை நாகரிகமா விவாதிக்கலாம். ஆனா மிரட்டல் விடுறது, வன்முறைய தூண்டுறது இதெல்லாம் தப்பு.
ஆனா இது கோர்ட் வரைக்கும் போச்சுல்ல. கர்நாடக நீதிமன்றத்துல என்ன நடந்துச்சு? அந்த தீர்ப்பு பத்தி முருகன் என்ன சொல்றாரு?
You have no right, any citizen has no right to hurt the sentiment of the masses.
The three things are very, people are very emotional in my considered view. Jala, Nela, Bhashe. All these three things, they're very important to any citizen. If a public figure of this kind in a public forum makes a statement that this particular language is born of this language, no language can be born of any other language. It's a different thing. But if he has made that statement, where is the material? And what has happened because of that? Unrest, disharmony. And what did the people of Karnataka ask? Apologize. And now you come up before this court seeking police protection of a circumstance created by you. Have the people of Karnataka created any circumstance? Circumstance is created by kamalhaasan. And he says he won't apologize. All that they said, you apologize. In law, we will consider, that's a different thing. But no person, as now you have undermined the sentiment of people of Karnataka saying, yes, your language is born to that, or Tamil language is the mother of Karnataka, Kannada language. On what basis? You're a historian.
கமலோட தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆகும்போது அதுக்கு எதிரா கேஸ் போட்டாங்க. அப்போ நீதிபதி வந்து கமல் மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னதா நியூஸ் வந்துச்சு. இத முருகன் ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாரு. நீதிமன்றம் வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி செயல்படக்கூடாது, இது ஒரு கருத்து சுதந்திரம் சம்பந்தப்பட்ட விஷயம், அந்த அடிப்படையில தான் அணுகி இருக்கணும்னு சொல்றாரு.
ஓ.
கமலுக்கு அந்த கருத்தை சொல்ல உரிமை இருக்கா இல்லையா, சட்டம் என்ன சொல்லுது, அதத்தான் பாத்திருக்கணும். அதை விட்டுட்டு பட ரிலீஸையும் இதையும் ஏன் முடிச்சு போடணும்? தேவைப்பட்டா போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா கருத்து சுதந்திரத்தோட கடைசி நம்பிக்கையே நீதிமன்றங்கள் தான் அப்படின்னு முருகன் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
Now you want your film to run smoothly in a state whose sentiments you have, if you're not so concerned about it, why do you want it to be run in Karnataka? Leave it.
They want to earn money from us.
Leave it. You want, no, it's all right.
Lord, there are two parts to all of this.
Fundamental right of speech, freedom of expression, all right. Freedom of expression cannot be stretched to the extent of hurting someone's sentiments of a mass in particular.
ஆனா கமல் மன்னிப்பு கேட்கலையே, என் கருத்து தப்பு இல்ல, தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னாரு. அத முருகன் எப்படி பாக்குறாரு?
அத முருகன் வந்து ஒரு துணிச்சலான ஸ்டாண்ட் அப்படின்னு பாக்குறாரு. இது வந்து வெறும் ஈகோ இல்ல ஒரு சுயமரியாதை பிரச்சனை. தன் கருத்து சரி, அதுக்காக நிக்கிறேன்னு சொல்றது, மிரட்டலுக்கெல்லாம் பயந்து மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்லைங்கிறத கமல் உணர்த்தினதா அவர் நினைக்கிறாரு. ஜனநாயகமா எதிர்ப்பு தெரிவிக்கலாம், ஆனா வன்முறை மிரட்டல்ங்கிறது குற்றம், அது தண்டிக்கப்பட வேண்டியது. ஆக மொத்தத்துல இந்த முழு விவாதமும் சில முக்கியமான கேள்விகளை எழுப்புது. நம்ம மொழி பெருமையை எப்படி வெளிப்படுத்துறது, அது மத்தவங்கள புண்படுத்தாம எப்படி இருக்கிறது, கருத்து சுதந்திரம்ங்கிறதுக்கு எல்லை எங்க இருக்கு, இந்த மாதிரி சென்சிட்டிவான விஷயங்கள்ல நீதிமன்றங்களோட பங்கு என்னவா இருக்கணும், இதெல்லாம் நீங்களும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயங்கள்.